வணக்கம் உறவுகளே, இன்று நாங்கள் யாழ் மாவட்ட சந்தை மரக்கறிகளின் நிலவரங்களை பற்றி பார்க்க இருக்கிறோம். அதாவது Thirunelvely, Maruthanarmadam, Chavakachcheri, Nelliyadi, Kilinochchi போன்ற சந்தைகளின் விலை விவரங்களை இப்போது பார்க்க போவோம். அநேகமாக ஐந்து மாவட்டங்களிலும் உள்ள வியாபார நிலையங்களுக்கு உற்பத்தியாளர்களின் மரக்கறிகள் சந்தைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அவற்றின் விலைகளை பார்ப்போம். இன்று பன்னிரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விலை நிலவரங்களை பார்ப்போம். கத்தரிக்காய் Thirunelvely யில் நூற்றி எண்பது ரூபாவும், மருதனாமடத்தில் இருநூறுவாவும், சாவச்சேரியில் இருநூற்றி நாற்பது ரூபாவும், நெல்லியடியில் நூற்றி ஐம்பது ரூபா தொடக்கம் இருநூறுவாயும் போகுது. மற்ற Kilinochchi யில் இருநூற்றி ஐம்பது ரூபா போகுது. அதே மாதிரி உருளைக்கிழங்கு நூற்றி எண்பது ரூபா போகுது, Kilinochchi யில் இருநூறுவா. பச்சை மிளகாய் நூற்றி எண்பது ரூபா, விலை குறைந்ததாக நெல்லியடியில் காணப்படுகிறது. தக்காளி விலை இருநூறுவா Thirunelvely யில், மற்ற இடங்களில் இருநூற்றி நாற்பதும் இருநூற்றி ஐம்பது ரூபாயும் போகுது. மரவள்ளி கிழங்கு உயர்ந்தபட்ச விலை முந்நூறுரூவாவும் குறைந்தது இருநூற்றி இருபது ரூபாவும் போகிறது. கோவா இருநூற்றி முப்பது தொடக்கம் முந்நூறுரூவா வரை போகுது. கேரட் முந்நூறுரூவா, குறைந்த விலை இருநூற்றி ஐம்பது ரூபா ம மருதனாமடத்தில். பூசணி எண்பது ரூபா, நெல்லியடியில் அறுபது ரூபா போகுது. புடோல் அறுபது ரூபா Thirunelvely யில், மற்ற நெல்லியடியில் எண்பது ரூபா, மற்றது மருதனாமடத்திலே நூற்றி இருபது, Kilinochchi யில் நூற்றி அறுபது. வாழைக்காயும் இப்போது அதிக விலை உயர்வாக காணப்படுகிறது, இருநூற்றி ஐம்பது ரூபா, நெல்லியடியில் இருநூறுவாயே போகிறது. மற்ற இடமெல்லாம் இருநூற்றி ஐம்பது தொடக்கம் முந்நூறுரூவா வரை போகுது. சின்ன வெங்காயம் இருநூற்றி ஐம்பது ரூபா, நெல்லியடியில் நூறுரூவாவுக்கு போகுது. இங்கே உற்பத்திகள் அதிகமாக கிடக்கிறபடியாக நெல்லியடியில் கொஞ்சம் விலை குறைவாக இருக்குது. பெரிய வெங்காயம் முந்நூறுரூவா, ஆ குறைந்த விலை இருநூற்றி இருபது. பாற்காய் முந்நூறுரூவா, நெல்லியடியில் முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது. மற்ற எல்லா இடம் முந்நூறுரூவா. வெண்டிக்காய் அறுபது ரூபா, அதுவும் விலை குறைவாக காணப்படுகிறது. அத்துடன் கருணைக்கிழங்கு நூற்றி இருபது ரூபா, சாவச்சேரியில் இருநூற்றி நாற்பது ரூபா. பா பயிற்றங்காய் நூற்றி ஐம்பது ரூபா போகிறது, நெல்லியடியில் நூறுரூவா, மற்ற இடங்களில் நூற்றி ஐம்பது நூற்றி நாற்பது. லீக்ஸ் இருநூற்றி ஐம்பது ரூபா குறைந்த விலை, அதி உச்ச விலை முந்நூறுரூவா காணப்படுகிறது. பீட்ரூட் எண்பது ரூபா, நெல்லியடியில் எழுபது ரூபா போகிறது. கரைமிளகாய் முந்நூற்றி ஐம்பது ரூபா, அதி உச்ச விலை அஞ்சூறுரூவா Kilinochchi. முருங்கைக்காய் இருநூற்றி ஐம்பது ரூபா, சாவச்சேரியில் முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது. போஞ்சி இருநூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா சாவச்சேரியில் போகிறது. கத்தரி தம்புள்ள நூற்றி ஐம்பது ரூபா போகுது, Kilinochchi யில் இருநூற்றி நாற்பது. கீரை தான் அதிக விலையாக காணப்படுகிறது, ஒரு படி நூற்றி முப்பது ரூபா போகிறது, நெல்லியடியில் நூறுரூவா. தேசிக்காய் முந்நூற்றி ஐம்பது ரூபா அதிகபட்ச விலை, Kilinochchi யில் நானூறுரூவா. தேங்காய் ஒன்று நூற்றி இருபது ரூபாய்க்கு செல்கின்றது. ராசவள்ளி தொள்ளாயிரம் ரூபாய்க்கு போகிறது.
மேலும் வெங்காயப்பூ முந்நூற்றம்பது ரூபா. இப்போ சீசன் இல்லாத முந்நூற்றம்பது ரூபா. மெ மற்ற இடங்களில் நானூறுரூவாய் போகுது. Thirunelvely யில் முந்நூற்றம்பது. முள்ளங்கி நூற்றி இருபது, அதிக கூ கூடிய விலை நூற்றி அறுபதாக கடை. பொன்னாங்கானி அறுபது ரூபா குறைந்த விலை Maruthanarmadam த்தில். மற்ற இடங்களில் நூறுரூவா நூற்றி இருபது. வெள்ளாரை அறுபது ரூபா, Maruthanarmadam த்தில் முப்பது ரூபா போகுது. ஈரப்பலா நூறுரூவா அதிகபட்ச விலை, குறைந்த விலை ஐம்பது ரூபா காணப்படுகிறது. இவ்வாறு சந்தைகளின் மரக்கறி விலைகளை நாங்கள் உங்களுக்கு ஒவ்வொரு முறையும் தந்து கொண்டிருக்கிறோம். இது பலர் இதுக்கு இந்த வீடியோக்கு ஆதரவு தந்து கொண்டு இருப்பதனாலும் இதனை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்கி கொண்டிருக்கிறோம். எனவே உற்பத்தியாளர் உங்களோட பொருட்களை கொண்டு போய் எந்த இடத்துல அதிக விலைக்கு விற்பதற்காக நீங்கள் அறிவதற்காக நான் இங்கே உள்ள அட்டவணையையும் போட்டிருக்கிறேன். நீங்கள் அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தும் பார்த்து கொள்ளலாம். பார்த்தால் நீங்கள் உங்கள் பொருட்களை அதிக விலைக்கு விற்கக்கூடியதாக இருக்கும். எனவே தான் நான் இந்த விவசாயிகளுக்கான வீடியோ போடுறதோடையும் இதையும் நான் கலந்து செய்வதனால நீங்கள் பார்த்து நன்மை அடைய முடியும். உற்பத்திகள் அதிகமாக சந்தைக்கு வரும்போது விலை குறைவாக காணப்படும். விலை கூடவாக உள்ள ஐந்து சந்தைகளுக்கு நீங்கள் விநியோகிக்கக்கூடியதாக இருக்கும். மற்றும் உங்கள் பிரதேச விலைகளை நீங்கள் அறிந்து கொள்வதற்காக ஏதுவாகவும் இந்த காணொளியை போடுகிறேன். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் ஏதாவது சேர்க்க வேண்டியிருந்தால் அது தொடர்பான ஆலோசனைகளையும் நீங்கள் எங்களுக்கு தரும் சந்தர்ப்பத்தில் நான் அவற்றை உங்களுக்கு வெளியிட காத்திருக்கின்றேன். இது ஐந்து பெரிய சந்தைகளின் விலைகளை இதிலே தருவதனால் நீங்கள் அதனை பார்த்து பயன்பெற்று விவசாயிகளும் முன்னேற வேண்டும் என்ற நோக்கிலேயே இந்த வீடியோவை போடுகிறேன். இது எனது மரக்கறி விலை நிலவரம் தொடர்பான மூன்றாவது வீடியோ. உங்களுக்கு இதில் ஆர்வமாக இருக்கும் என்பதனால் இதனை சொல்கிறேன். இது இன்று Thirunelvely சந்தையில் விலை நிலவரங்கள் பரீட்சிக்கப்பட்டு உங்களுக்காக இந்த காணொளியினை நான் பதிவு செய்துள்ளேன். மேலும் உங்கள் உற்பத்தி பொருட்களை தரமான விலையிலும் இயற்கை விவசாயத்துடன் தொடர்புபடுத்தினால் கூடிய விலைக்கும் விற்கக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த காணொளியில் நான் அநேகமாக உங்களுக்கு முப்பது வகையான மரக்கறிகளின் விலைகளை வெளியிட்டுள்ளேன். அதையும் நான் அந்த பதிவு செய்து அதன் அட்டவணையின் சமரியை உங்களுக்கு போட்டுள்ளேன். அதை நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். இதன் மூலம் எந்தெந்த இடங்களில் என்னென்ன விலை போகிறது என்பதை நீங்கள் ஊகித்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இனி வரும் காலங்கள் மரக்கறிகளின் விலை உயர்வாக இருக்கும் என்பதனால் இதனை நான் உங்களுக்கு வழங்குகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான்.